ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to S M family vlog.
okay,
இது என்ன வீடியோ அப்படின்னா, சம்மர் லீவில் நாங்கள் வந்து இங்கே சென்னையில் இருக்க வண்டலூர் ஜூ போயிருக்கோம்.
ம் போலாம். ம்
அங்கே நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், எப்படி எப்படி என்னென்ன அனிமல்ஸ் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும்.
இரு இரு இரு, நீ போ, முன்னாடி ஏறி போ. நீ போடி,
இதில் வந்து நான், எங்கள் அம்மா, என்னோடய பல பசங்க மூணு மூணு பேர், அதான் நாலு பேர் மொத்தமாக போயிருக்கோம்.
அப்பதான் நீ போட்டோல வருவ, இல்லைன்னா வரமாட்டேன். சரி நவுரு, விடு, அம்மா விடு, அம்மா விடுடி,
ட்ரெயினில் போனோம். இங்கேருந்து நாங்கள் வந்து வேளச்சேரியிலேருந்து, அம்மா வந்து கோடம்பாக்கத்துலேருந்து வந்தாங்க.
அம்மா பாரு.
நாங்கள் வந்து வேளச்சேரியில் அம்மா வந்து எங்களை பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு தாம்பரம் இறங்கி தாம்பரத்துலேருந்து பஸ் பிடிச்சி வண்டலூர் போயிட்டோம்.
தாண்டு
நீங்களும் போகிறதா இருந்தால் அந்த மாதிரியே போங்க.
ஆ மாடி, அவ்வளோதான்.
ஏன்னா வண்டலூரில் நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம ட்ரெயினில் போய் இறங்கணும் அப்படின்னா நம்ம வந்து நடந்து தான் கொஞ்சம் தூரம் போகணும், நம்மளால் முடியாது. அதனால தான் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு இரநூறுபா வாங்குறாங்க, சின்ன பசங்களுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. உள்ளே வந்து நம்ம சுற்றி பார்க்க வண்டியில் போகணும் அப்படின்னா அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. வாங்க இப்போ நம்ம வந்து என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன உள்ள அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இங்க நிக்கிறியா?
நாங்கள் கொஞ்சம் இப்படி லேட்டாக தான் அட்டகாசம் பண்ணிட்டு தான் போவோம்.
நில்லு, அங்க நில்லுங்க, நான் எடுக்கிறேன்.
நாங்கள் எப்போவுமே அந்த மாதிரி தான் அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கூட்டம் அழுது, ஐயோ ஐயோ பாரு. ஆ
ஆ அப்புறம் விட்டு போயிடுறீங்களா போகும்போது? ஆமாம், விட்டு போகிறதா இருந்தால் ஓட்டுறேன்.
அடையாளத்துக்கு ஏதோ ஓட்டுறோன்னு
அதெல்லாம்.
வாயா
இதில் போய் குளிக்கலாமா? குற்றாலமா இது?
அண்ணன் நில்லுங்க, அம்மா போட்டோ எடுக்கிறேன். ஏய் அனுமா நில்லு நில்லு, அனுமா நில்லு நில்லு நில்லு, அது பயப்படுதுமா. நானு மா விடு வா.
வா சர்வினே, சர்வினே கெடு மனே, இங்க நிக்கி, கூட நிக்கி, கூட நிக்கி, இங்க நிக்கி, இங்க நிக்கி, கெடு மனே.
மா நவுரு. அண்ணா அம்மா பாரு. மணி நவுருமா. தானே தானே அனுமா அம்மா பாரு. ஏ அண்ணா அம்மா பாரு. தனு பாரு. ஆ இறங்குங்க. ம் அம்மா நீ பாருமா. ம்
ம் எடுத்துட்டேன். அனு அம்மா பாருங்க. ம் வாங்க வாங்க வாங்க. ஆ வா வா முடியா.
அதுதான்
ஆ அண்ணு நீ தோடு.
நானும் வரேன், இரு.
அம்மா உனக்கு ஆமா.
நானும் வரேன். ஏடு நானும் இங்கே பாரு, இங்கே பாரு.
அண்ணா அம்மா பாரு. அண்ணு தோடு தோடு எத்துடுமா, தோடு தோடு.
ஏ தனு வா, அனு இங்கே வா, சொல்லலாம் கிட்ட வா.
அண்ணா அம்மா பாரு.
தொடு தொடு.
இது பேர் என்னம்மா? அண்ணா இது பேர் என்ன?
சொல்லு.
கொல்லா.
கொரில்லா,
சரி வா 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 வா.
அதுக்கு உயிர் இல்லை.
மூணு யானை பத்தியா?
ஐ யானை போய் தொட்டுட்டு வா.
அண்ணா யானை பாரு, யானை யானை
அது உயிரெல்லாம் இல்லை. அதை தூக்கி விடுவா. அதெல்லாம் போக முடியாது.
உள்ள போக முடியாது.
கை பிடி தூக்கி
போ, அது ஒண்ணும் பண்ணாதே.
அங்கே அங்கே நின்று, அங்கே
ஏ இரு இரு இரு. அம்மா பாரு, திரு அண்ணா தானே சீக்கிரம் அம்மா பாரு.
எல்லா யானையும் தொடு, எல்லா யானையும் எல்லா யானையும் தொடு,
ஏ ஒண்ணும் பண்ணாதே. அண்ணா அம்மா பாரு.
எல்லா யானையும் தொடு, எல்லா யானையும் தொடு. அதை போய் இது பண்ணு.
அங்க கூட ஒரு கொரில்லா இருக்குது.
ஏய் தொடு போயிட்டு.
பயப்படுது. ஆ சரி, அங்க காண்டா மிருகம் இருக்கு, யானை இருக்கு, வேணாமா? உள்ள பயப்படுது. வா சரி வா.
நீ கொரில்லானாவே உள்ள போக மாட்டேங்குது. அவ்வளோதான், சும்மா முன்னால போட்டு காட்டு. ஏன் சும்மா போ போதுல
போங்க போங்க, ஓடுங்க ஓடுங்க, ஓடு அண்ணா ஓடு.
வாங்க வாங்க. அனு எங்க
பாத்தே.
போட்டு வளர்க்குறேன்.
சரி வா வா வாங்க வாங்க, அப்படியே பார்த்துனே போலாம்.
வாங்க வாங்க வாங்க. அண்ணே நீ வா, முன்ன வா. உங்க அம்மா பின்னால வந்தா நீங்க முன்ன வாங்க.
போ போ, ஒரே இருட்டா கிடக்குது.
இருட்டா இருந்தா தெரியும் போல.
உள்ள படுத்துன்னு அதான் டான்ஸ்
தனு தோபர் தோபர் தோ கூட இருக்கு பாரு பெருசு.
இது எல்லோ கலரு அதாடியே.
தனு தோபர் தோபர் அழகா இருக்கு பார்.
அதுல ரெண்டு வருமே டோரா டோரா.
தனு தோபர்
ஆமா, அங்க பாரு, நல்லா காட்டு.
வந்த பாருங்க அப்படின்னு காட்டுது. அதோ பாரு. சாரி. வா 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 வா. அம்மா இது என்ன கல்லு அந்த இடத்துல தொங்குது? அம்மா கல்லு அந்த இடத்துல தொங்குது பாரு.
கல்லா யாரோட கல்லு?
ஆமா இது கல்லு இல்ல
கல்லா?
தெரியல. வா
ஆமா ஆமா ஆமா, ராமர் கல்லு மாதிரி.
வாங்க வாங்க வாங்க. ஏய் குட்டி குட்டி பாரு குட்டி.
ராமர் கல்லு மாதிரி
ஏய் இங்க பாரு நிறைய இருக்கு பாரு. இங்க பாரு நிறைய ஃபிஷ் இருக்கு பாரு இதுல.
இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றாங்க?
உள்ள பாரு மண்டை ஓடலாம். அனு அனு உள்ள பாரு மண்டை ஓடலாம் இருக்கு பாரு.
உள்ள விட்டாங்களே, அதெல்லாம் எப்படி தண்ணி இல்லாம இருக்காங்க?
அவங்க பண்ணுவாங்க.
குட்டி பாப்பா மண்டை ஓட்டெல்லாம் கிடக்குது.
குட்டி கொரில்லான்ட்டு டான்ஸ் ஆயினுக்கு.
எங்க இருக்கு? அழகா ஆடுதுல்ல.
நல்லா ஆடுது. ஆனா உள்ள ஒண்ணு நிக்குது, அதை விட மாட்டேங்குது.
இத புடி.
வேணும்னே வெறுப்பேத்துட்டு இருக்குது.
ஆடியா
பாரு, கிட்ட பாரு, எவ்வளோ தைரியம் பாரு எங்க போயிட்டு டான்ஸ் ஆடுது.
அண்ணா அம்மா பாரு.
சரியா? அண்ணாரே பை, இதுல வந்துட்டு அதில் ஓட போகுது. அங்க பாரு,
அழகா இருக்குல்ல.
எங்க ஓடும்?
அது போதும் அந்த பக்கம்.
வரும் வரும்.
ஜம்ப் பண்ண போதா?
குட்டி இருக்குதுமா, விட்டு போகாதுமா அது. அது மாதிரி குட்டி இருக்கு உள்ள, அதுதான் உள்ள போகுது.
அந்த பக்கம் போகுது
நாஜி
தானே. அது போகுது.
அனு வா, போலாம் வா, பாய் கூப்பிட்ற வா.
போயிட்டு அந்த பக்கம் வருமோ?
நீ இது உள்ள பூந்து.
அண்ணா அம்மா பாரு.
ஏய் போகுது அது.
வாடா வா.
தனு போ போ போ, புடி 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 புடி. ஏய் பாத்து பாத்து. ஏய் வாங்க.
யாரும் கிட்ட
ஐயோ அது யாரையோ கொத்திர போகுது.
கொத்திரம் கொத்திரம் போகாதீங்க.
அம்மா என்னம்மா பண்ற? எல்லாம் போய் டார்கெட் பண்றீங்க அத. அம்மா விடுமா, அதை ஏம்மா துரத்துற? ஏய் அனு விடு வா. ஏய் வாங்க வாங்க போதும் வாங்க, அது போயிடுச்சு அவ்வளவுதான், அதுக்கப்புறம் வராது. இப்போ அம்மா பாரு. ஏய் பட்டர்ஃப்ளை தன்மா நில்லு, பட்டர்ஃப்ளை ஆண்ட. ஏய் நின்னு பாரு, அம்மா பாரு. உள்ள போலாமா? அனே அனே தனு அம்மா பாரு.
எத்திட்டியா மீனா?
ம் ஆ தம்பி கொஞ்சம் நவுந்துக்கப்பா.
எத்திட்டியா?
தம்பி தம்பி கொஞ்சம்.
எத்திட்டியாடி?
அம்மா விடுமா அத.
இந்த கொம்பு இருந்தா வயிற்று வலிக்கு நல்லா அது
ஏன் அவன் ஏதோ தரானா.
வரும் பாரு. வருது பாரு, ஆயிட்ட சாப்பிட ஏதோ கொடுக்குறாங்கன்னு வருது பாரு.
ம் விடுமா அத. வா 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 வா
நானு தொடு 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 அனு தொடு.
வா வாங்க வாங்க போதும் வாங்க. அண்ணே தொட்டு பாரு தொட்டு பாரு. ஆ சரி. ம் ஆ நான் வீடியோவே எடுக்கிறேன் நீ கவலைப்படாத.
அழியெல்லாம் போல பத்துன்னு வா. யாரும் அசிக்குது பாரு போனோன்னு. இல்லை மூஞ்ச பார்த்துட்டு அது என்னடா என்ன அப்படி சொல்றீங்கன்னு அசிக்குது அது. அது கோவம் வந்து மீனா, இது சும்மா அதான் உயிர்.
ஆ தண்ணி பாத்தியா?
அது உள்ளடா இருக்குது கல்லு. அதுதான் தண்ணியில இருந்து எடுத்தாந்துக்குது கல்லு. இது கல்லுமா, அதான் உயிர். அனுமா
தோ இருக்கு தோ இருக்கு தோ இருக்கு. மாமா மாமா கா கொஞ்சம் நவரு குழந்தை காலு. தம்பி தம்பி கொஞ்சம் இருடா, குழந்தை காலு.
ஆ மீன் வர மேயுது பாரு.
எடுப்பு இங்க வா, அம்மா கிட்ட நின்னுட்டு வா.
ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா?
ஆ அப்படியே எடுமா, நாங்கள் எடுக்கிறோம். எங்களை மூணு பேரையும் எடுமா.
ம்,
தெரியுமா? இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனால் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா தேருது, சூப்பராக தேருது,
மூணு பேரும் தெரியுமா?
நல்லா தேருது. காலை நல்லா பரப்பி நிற்கிது பாரு, நல்லா வை,
தானே காலை ஒழுங்கா வை.
நல்லா காலை நேரம் வை.
ஆயா பாரு, போதும் விடுமா.
ஆ வா, இந்தா வாங்கப்பா.
அங்கே இல்லை, அப்போ அக்கா கூட நில்லு. இப்போ அக்கா கூட போய் நில்லு. ஆ போங்க. ஆ வாங்க போகலாம்.
இப்படி நிற்கிது பாரு, அது பின்னால் பாரு எப்படி மடிப்பு மடிப்பு. வேண்டாம் மிருகம்,
அந்த அந்த காண்டாம இருக்கு பாத்தியா?
வேண்டாம் மிருகம். நல்லா அழகாக தண்ணி குடிக்குதா தாழுதுங்களா?
புடி புடி, ஸ்ட்ராங்கா புடி. ஓ சாரி. அக்கா எங்க? ஏ அண்ணே பாத்து ஏறு. ஏ தனுமா பாப்பா வரா பாரு. தம்பி தம்பி அந்த பாப்பா கொஞ்சம் பாருங்க. வா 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 வா, ஓடியா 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 ஓடியா, வா வா, பாத்து வா. விடு, ஒன்றும் ஆகாது.